மதுரை திருப்பாலை ஏரியாவில் வந்து மூணு வீடு வந்து வாடகைக்கு வருது. எல்லாமே தனி வீடு தான். வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா. ஒரு வீடு வந்து கிழக்கு பார்த்த வாசல், மிச்சம் ரெண்டு வீடுமே மேற்கு பார்த்த வாசல். அட்வான்ஸ் வந்து அஞ்சு மாதம் கேட்குறாங்க. ரெண்டு bedroom, hall, kitchen, car parking வந்துடும். மேற்கு பார்த்த ரெண்டு வீட்லேயுமே கார் பார்க்கிங் வந்துடும். அந்த கிழக்கு பார்த்த வீட்டில் மட்டும் பைக் பார்க்கிங் வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. மூணு வீடுமே மெயின் ரோட்டுக்கு பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை.